இயற்கையோடு இயற்கையாக கலந்துவிட்ட எங்களது தந்தை ஞானசுந்தரம் ஐயாவின் நினைவை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளை எங்களது குழுமத்தின் நிறுவனர் தினமாக, ஃபவுண்டர்ஸ் டேயாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. எங்களது தந்தை ஞானசுந்தரம் ஐயா வழியில் அவர்கள் நினைவாக ஆண்டுதோறும் கைவிடப்பட்ட மற்றும் கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும், அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும், மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும், குடும்பத்தில் முதலாம் பட்டதாரி குழந்தைகளுக்கும், நல்ல மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் எங்களது வாக்ஸ் ஃபவுண்டேஷன் அறக்கட்டளை மூலமாக கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு சுமார் ஆயிரம் பேருக்கு மேல் கல்வி உதவி வழங்கப்பட உள்ளது. அதன் முதல் பகுதியாக இன்று அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. இந்த தகுதியான பயனாளிகளை கண்டறிவதில் பெரும் துணையாக இருந்த மாற்றுத்திறனாளிகளின் தாயகம் அறக்கட்டளையின் நிறுவனர் செல்லமுத்து அவர்களுக்கும், ஊடக நண்பர்களின் குழந்தைகளை கண்டறிந்து விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு பெருந்துணையாக எங்களுக்கு பெருந்துணையாக இருந்த மோகன் மற்றும் அவர்களின் நண்பர்களுக்கும், அகமுடையார் சமுதாயம் சார்ந்த தகுதி வாய்ந்த மாணவ மாணவிகளுக்கு விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அவர்களை தேர்வு செய்து தந்த சங்கத்தின் நிர்வாகிகளுக்கும், எங்களது வாக்ஸ் குழுமத்தில் பணிபுரியும் சகோதர சகோதரிகள் அவரவர் வாழும் பகுதியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு நான் முதலே கூறியவாறு இந்த அடிப்படையில் கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கும் அவர்களை கண்டறிந்து அவர்களை இந்த வேளையிலே அவர்களுக்கு இந்த கல்வி உதவி வழங்கி வழங்க ஏதுவாக இருந்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்ற செல்வி பிரியதர்ஷினி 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 அவர்களுக்கு செங்கல்பட்டு மாவட்டத்திலே முதல் மாணவியாக அவர் தேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவர் அவரது தாயார் தனி ஒருவராக அவரை அரும்பாடுபட்டு படிக்க வைத்திருக்கிறார். அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அந்த பொண்ணை வந்து சிஏ படிக்கணும்னு விரும்புது. நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட போது சொன்னாங்க. அதனால் சிஏ படிக்கிற வரைக்கும் ஆகக்கூடிய செலவுகளை எங்களது அறக்கட்டளையை ஏற்றுக்கொள்ளும். நன்றி, உட்காருங்கம்மா. அதே போல இந்த ஆண்டு எங்களது அறக்கட்டளையின் மூலமாக கல்வி உதவி பெறும் மற்ற மாணவர்கள் கல்வி கல்வியில் மட்டுமல்லாமல் அவர்கள் விளையாட்டிலும் சிறந்து விளங்குகிறார்கள். அதில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் தடகள விளையாட்டுப் போட்டியில் நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசு பெற்ற செல்வன் பிரசன்ன கிருஷ்ணா அவர்களுக்கும் சிறப்பு பரிசு மற்றும் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் தம்பி. உங்களது சகோதரர், உடன் பிறந்த சகோதரர் செல்வன் முரளிகிருஷ்ணா அண்ணன் நானூறு மீட்டர் ஒன்னா, தம்பி இரநூறு மீட்டர்ல ஃபர்ஸ்ட் செங்கல்பட்டு மாவட்டத்தில். அதனால அவருக்கும் எங்களது வாழ்த்துக்கள். அவர்களுக்கும் சிறப்பு பரிசு மற்றும் ஊக்கத்தொகை இன்று வழங்கப்பட உள்ளது. அமருங்கள் தம்பி. மற்றும் வாக்ஸ் குழுமத்தின் கணக்காளராக உள்ள எங்களது குழுமத்தின் ஒரு அங்கமான சக்திவேல் அவர்களின் மகன் செல்வன் தீபன். தீபன் இத்தினூண்டு பையனாக இருக்கான், நானே இதுதான் முதல்ல பார்க்குறேன். அவர் வந்து கேரம்ல நேஷ்னல் லெவலில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்காரு. அவருக்கும் சிறப்பு பரிசும் பாராட்டுகளும் வழங்கப்படுகிறது. அவரது தந்தைக்கும் எனது வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். தமிழக அரசு கைவிடப்பட்ட மற்றும் கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும் தாய் தந்தையற்ற மாணவ மாணவிகளுக்கும் கல்வி மேம்பட, கல்வியை தொடர்ந்து பயில தஞ்சாவூர் ஆட்சியர் திருமதி பிரியங்கா பங்கஜம் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில் ஒரு குழுவை ஏற்படுத்தி அதில் சுமார் ஐநூறுக்கு மேற்பட்ட பயனாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்க அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளார்கள். இது நமது அறக்கட்டளையின் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாக இருப்பதால் நாங்கள் அதை தொடர்ந்து மற்ற மாவட்டங்களிலும் இதுபோல ஒரு மாணவ மாணவிகளுக்கு தடையில்லா கல்வி வழங்கிட அரசு ஏற்பாடு செய்துள்ளது. அதற்கு முக்கியமாக எங்களது அறக்கட்டளை மொத்தமாக ஐநூறுக்கும் மேற்பட்ட பயனாளிகளை கண்டறியப்பட்டது. எங்களிடம் ஏற்கனவே கல்வி உதவி வாங்கியவர்கள், இப்பொழுது வாங்குபவர்கள், அதில் நீங்களும் ஒருவராக இருக்கலாம். இந்த தருணத்தில் இதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது எதுக்கு மகிழ்ச்சி அப்படின்னா, எங்கள் அறக்கட்டளையின் மட்டும் இல்லாமல் அரசிடம் இருந்தும் உங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க ஏதுவாக இருக்கும். இது ஒரு கிரெடிபிலிட்டி கொடுக்கும் உங்களுக்கெல்லாம். ஏற்கனவே இதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்கோம், ஏற்கனவே இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நாங்கள் அரசுக்கிட்ட நாங்கள் எடுத்து சொல்ல ஒரு ஏதுவாக இருக்கும். இது அரசு உங்களிடம் அணுகும்போது தயவு செய்து கைப்பற்றி அதை உபயோகித்துக் கொள்ளுங்கள்.